லக்னத்தில் புதன் திக்பலம் 90 மார்க், இங்கே 40 மார்க், இங்கே 9ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்வார் 70 மார்க், இங்கேயும் 70 2.5 80 மார்க் வரைக்கும் வருவேன். 5ஆம் இடம் 2.5 மார்க் கிட்ட வருவேன். இங்கே 6இல் அவரும் மறைந்து நீச்சமானாலும் கூட பாவத்துவம் அடையாமல் இருக்கும்போது நல்ல அமைப்பு. பாவத்துவம் அடையக்கூடாது. இங்கே திக்பலம் இதோட வீட்டுக்கு வந்துடுறாரு. 8இல் மறைந்தாலும் கூட பரவாயில்லை, நட்பு வீட்டில் இருக்கிறாரு. இங்கேயே 3 டிக், இங்கேயும் 2 டிக், இங்கேயே 3 டிக், இங்கே 1 டிக், இங்கே 2 டிக், இவ்வளோதாங்க. இங்கே பாருங்க, simmam த்தில் இங்கே 12ல் மறைஞ்சு அவருக்கு உச்சத்துக்கு 2 டிக்கு கொடுத்துருக்கிறேன், இங்கே 3 டிக் கொடுத்துருக்கிறேன். இதை மட்டும் நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். ஏன் உச்சத்துக்கு 2 70 மார்க் கொடுத்துருக்கிறேன், இந்த இடத்துக்கு 90 மார்க் கொடுத்துருக்கிறேன். இதை யோசிச்சிங்கனாலே அன்பு மாணவர்களே உங்களுக்கு சில விஷயங்கள் கண்டிப்பாக புரிய வரும். பாருங்க, இந்த இடத்துல 3 டீ கொடுத்து உச்சத்துக்கு 2 டீ கொடுக்குறேன். 9ஆம் அதிபதி 11ஆம் வீட்டில் இருக்கிறார், அவருக்கு பிடிச்ச நட்பு வீட்டில் இருக்கிறார். இந்த இடத்துல நல்ல வீடு, இந்த இடத்துல மறைஞ்சிட்டார். என்ன இருந்தாலும் மறைவு மறைவுதான், உச்சமாக இருந்தாலும் மறைவுதான். அதைத்தான் புரிஞ்சுக்கணும்.